நான் எந்த உட்பிரிவுல பிறந்திருந்தாலும் நான் இப்ப அனைத்து மேடைகளையும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, தயவு செய்து அதை தூக்கி கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு வச்சுட்டு இன்னைக்கு இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்றது அடிப்படை பிரச்சனையே தெரியாம நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாயுடு நாயக்கரா நீங்க வெளியே வந்தால் மட்டும்தான் வெற்றி அடைய முடியும் அப்படின்றத நம்ம போற இடத்துலலாம் சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
கண்டிப்பா.
அதை யாருமே கவனிக்கிறது இல்ல. ஒரு பங்க்ஷன் நடத்துனாங்கன்னா இவங்க நாங்க தனியா நடத்திட்டோம், நாங்க இது பண்றோம், எங்க ஸ்ட்ரென்த்தை நாங்க பக்கபலமா வச்சிருக்கோம், எங்க கட்டமைப்பு நல்லா வச்சிருக்கோம்னு தான் நினைக்கிறாங்களே தவிர நம்ம ஒட்டுமொத்த கட்டமைப்பு, நம்ம ஒட்டுமொத்த நம்ம பிள்ளைகளுடைய சந்ததிகளுக்கான கட்டமைப்பு என்ன செய்ய போறோம். ஏற்கனவே ஒரு 2-3 மீட்டிங் முன்னாடி கூட சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் நம்ம சொல்லால அடி வாங்கி கொண்டிருக்கிறது நம்ம சமூகம். விரைவில் கல்லால அடி வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்பத்தான் வெளியே வருவாங்களான்றது எனக்கு தெரியல.
அடி விழுந்தா தான் இவங்களுக்கு அது உரைக்கும் அப்புறம்னு நினைக்கிறேன்.
வெளியே வராங்க. அதே மாதிரி இந்த சமூக இதுக்கு வந்து பயணிக்க வரவங்களை புள்ள அவங்களுடைய வரலாறு பின்னணியில போய் தேடி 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 பார்த்தா, நானா 16 வயசுல வந்தேன், என்னடா இவருக்கு 16 வயசுல இருந்து இவருக்கு சமுதாயத்தை பத்தி தெரியாம இப்ப 45 வயசுல உள்ள வந்திருக்காரு, 40 வயசுல உள்ள வந்திருக்காரு அப்படின்னு போய் தேடி தேடி பின்னாடி அவங்க வரலாறை நோண்டிக்கிட்டே இருக்கும்போது அப்ப அவர் பாதிக்கப்பட்டதுனாலதான் வந்திருக்காரு. அப்ப அடிப்படை உணர்வுல யாருமே வரமாட்டாங்க. அடிப்படை உணர்வுல வந்தால் மட்டும்தான் நம்ம கட்டமைக்க முடியும்ன்றதை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒவ்வொரு கல்லூரிக்கு 2 பேரும் நம்ம ஈஸியா சொல்றோம் மேடம். நம்ம கல்லூரி மாணவர்களை நம்ம பேரண்ட்ஸே போய் எப்பா இப்ப நம்ம மதுரையில திருப்பரங்குன்றத்துல பீரோ செந்தில் இருக்கார், அவர் இருக்காரு, அவர் மகனை மன்னர் விழாவுக்கு கூப்பிட்டு வர்றாரு. இங்க சமூகத்துல நடக்கிறவங்க அவனை எல்லா குரூப்லயும் அவனை ஆட் பண்ணி வச்சிருக்கோம். ஆனா இங்க சில பேர் அங்க கூப்பிட்டு வரதுனால என்ன பிரச்சனைன்னு தெரியல. நம்ம வேற கம்யூனிட்டி கொண்டு போல
வரமாட்டாங்க, கூட்டம் வரமாட்டாங்க.
கூப்பிட்டே வரமாட்டேன். நானும் எல்லா இடத்துலயும் சொல்றேன், வந்து ஒரு நாளா அந்த அரண்மனையை சுத்தி காமிச்சிட்டு இப்படி நம்ம ஒரு இடத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு, இவ்வளவு கட்டமைப்போட, இவ்வளவு ஆளுமையோட, இவ்வளவு திறமையா அனைத்து சமூக மக்களையும் இன்னைக்குத்தான் இந்த திமுக அண்ணா திமுக சமூக நீதியை பேசிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளுக்கு முன்னாடியே 38 வயசுல பதவியேற்ற மன்னர் திருமலை நாயக்கர் வந்து அன்னைக்கே சமூக நீதி தன்மையோட சைனவ வைணவ மக்களையும் ஒருங்கிணைச்சு கிறிஸ்டின் மக்களுக்கு சர்ச்சை கட்ட இடம் கொடுத்து, முஸ்லிம் மக்களுக்கு வந்து மசூதி கட்ட இடம் கொடுத்து, ஒவ்வொரு கட்டமைப்பை வலுவான ஒரு கட்டமைப்பை கொண்டு ஆட்சி பண்ணி மக்கள் எந்த நேரத்துல ஃப்ரீயா இருப்பாங்க, மக்களுக்காக வேண்டியதான விழாவா தான் இருக்கணும்னு சொல்லி அந்த விழாவை மாசி மாசத்துல நடந்ததை சித்திரை மாசத்துல ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய ஒரு திருவிழாவை உருவாக்கி இந்த மாதிரி எண்ணற்ற சாதனைகளை புரிஞ்சவர்.
இடம் கொடுத்து
அதே மாதிரி நம்ம விடுதலை வீரர் விருப்பாச்சி கோபால் நாயக்கர் அவர்கள் வந்து தன் மகளை போல பாதுகாத்து ஒரு 8 ஆண்டு காலம் அதான் சொல்றேன், தன் மகளை போல பாதுகாத்து.
அது வெளியவாது வருதா முருகேசன்? எனக்கு ரொம்ப அங்கலாப்பா இருக்கும். வேலுநாச்சியார இவ்வளவு பேசுறாங்களே, விருப்பாச்சி கோபால் நாயக்கரை பேசுறாங்களா? நம்ம கேக்குறோமா?
இத
ஏன் கேட்க மாட்டேங்கிறோம்?
இல்ல மேடம், இத வந்து நான் அந்த சமூக தலைவர்கள் சில பேர் வந்து ஓப்பனா பகிரங்கமா சொல்றாங்க. முக்கியமா இருக்கக்கூடிய நேதாஜி சுபாஷினி அமைப்பினுடைய அன்னை மகாராஜன் அவர்கள்ட்ட நேரடியா போய் ஒரு கட்டபொம்மன் பிரச்சனை எப்ப நேர்ல போனோம். அப்பதான் அந்த நீங்க சொன்னீங்க 360 குளோப் மீடியான்னு சொல்லி ஒரு மீடியா சொன்னீங்க. அப்ப அதுல செல்வன் கிரியோன்னு சொல்லி ஒருத்தர் வந்து கொடூரமா தாக்கி பேசியிருந்தார். அப்ப அதுல ரீல கீழே போய் கமாண்ட்ல போய் கிட்டத்தட்ட ஒரு 30 ஒரு 1000 வரி வர அளவுக்கு ஒரு வேட பதில் கொடுத்துருக்கேன். அந்த பதில உடனே ஒரு வாரத்துல பார்த்தா அது இல்ல, கமாண்டை தூக்கி விட்டுறாங்க மேடம்.
அப்ப நம்ம ஆளுகளுக்கு இந்த ஜூம் மீட்டிங்ல உள்ள வர்றது எப்படின்ற புரிதலும் இல்ல. உள்ள வந்து கலந்துக்கணுமே, சரி நம்ம போய் அந்த மீட்டிங்ல பேசாட்டினாலும் மீட் போட்டுட்டு வீடியோவும் இது பண்ணிட்டு யார் யார் கலந்துக்கிறா, அவங்க அவங்க கருத்து என்ன சொல்றாங்க, நல்ல கருத்தா இருந்தா எடுத்துக்கிறோம், இல்லைன்னா கடந்து போயிருவோம் அதுல அப்படின்ற ஒரு புதிய புரிதலுக்கு வர மாட்டேன். என்னத்தையோ மீட்டிங் என்ன, நாங்களே எத்தனையோ பார்த்துட்டோமே, காலங்காலம் எத்தனையோ பார்த்துட்டீங்க. இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கக்கூடிய கல்லு பெரிய கல்லு,
பார்த்தது சரி, என்ன செஞ்சீங்கிறதான கேள்வி.
அதை அதுக்கான விடை யாருக்கிட்டயுமே இல்லை மேடம். இப்ப யாருக்கிட்டையுமே எந்த தலைவர்கிட்டயுமே, நானும் 16 வயசுல இருந்து எல்லாருடைய வார்த்தைகளையுமே கவனிச்சுக்கிட்டு வரேன். ஒரு ஒரு காலகட்டத்துல ஒவ்வொருத்தவங்க உள்ள வராங்க, ஆக்கப்பூர்வமான செயல்பாடோட சிந்தனையோட என்ன நடந்திருக்குன்னு தேடி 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 போய் பார்த்தாலும் ஒரு குறிப்பிட்டதோட போகணும். ஆனா அன்னைக்கு இருந்த முதல்வர்களுக்கு இருந்த அக்கறை கூட நம்ம தலைவர்களுக்கு இல்ல. நீங்க போங்க ஒரு இடத்துல வந்து எல்லா இடத்துலயும் அப்ப எல்லார் பேர்லயுமே போக்குவரத்து கழகங்கள் இருந்திருக்கு. கட்டபொம்மன் மத்த கம்யூனிட்டி வீரன் அழகு சுந்தரம் போக்குவரத்து கழகம், சேர சோழ பாண்டியர். நீங்க போய் ஒரு ஆர்ப்பாட்டமோ மறியல் மாதிரி பண்ணுங்க, திருமலை நாயக்கர் போக்குவரத்து கழகம் நான் வைக்கிறேன், நானே நேரடியா வச்சா அது தப்பாய் போயிடும், நீங்க லைட்டா பண்ற மாதிரி பண்ணுங்க, பின்னாடி இருந்து நான் இயக்குறேன்னு சொல்லி நம்ம தலைவர்கள்ட்ட அன்னைக்கு சந்திச்சவங்க கூட சொல்லியிருக்காங்க. இவங்க அதை பண்ணல. இன்னைக்கு அதே தான் மேடம் செய்யறாங்க. முடிச்சுக்கிறேன்.